Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு பழனியில் தயார் செய்து பக்தர்களுக்கு கொடுக்கும் தண்டு பிரசாதம் பற்றி தெரியுமா? கந்தசஷ்டி விரதத்தை பூர்த்தி செய்ய நீங்களும் இதை செய்து சாப்பிட்டு பழனி முருகன் அருளை பெற்றிடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த தண்டு பிரசாதம் பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரத்தன்று அந்த 6 நாள் விரதம் இருந்து பக்தர்கள் பழனியில் இந்த தண்டு பிரசாதத்தை வந்து அவங்க வந்து தயார் செஞ்சு அதை வந்து முருகர் ஆலயத்தில் வச்சு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்து அவங்களும் வந்து சாப்பிட்டு அந்த விரதத்தை நிறைவு செய்வார்கள். இந்த தண்டு பிரசாதம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் அந்த திருக்கல்யாணம் பார்த்துட்டு கல்யாண விருந்து அப்படின்றத அவங்க வந்து சாப்பிடுவாங்க. இந்த 6வது நாள் விரதத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய இந்த அற்புதமான தண்டு பிரசாதம் அப்படின்றது எப்படி தயார் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க விவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு அனைவரும் கட்டாயம் குளிக்க வேண்டுமா, சூரசம்ஹாரம் குளிக்கும் நீரில் சேர்க்க வேண்டிய பொருட்கள். நீங்கள் சூரசம்ஹாரத்தன்று காலையில் குளித்தாலும் சரி, சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு குளித்தாலும் சரி, இந்த பொருட்களை போட்டு குளிக்கும் பொழுது முருகப்பெருமானின் அருள் கண்டிப்பாக கிடைக்கும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அந்த வீடியோ எண்டு கார்டில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். சூரசம்ஹாரம் அக்டோபர் 27ஆம் தேதி திங்கட்கிழமை நடைபெற இருக்கின்றது. பக்தர்கள் வந்து எல்லாருமே வந்து விரதம் இருப்பாங்க. அந்த முருகப்பெருமானுக்கு இந்த சூரசம்ஹாரத்தை பார்த்துட்டு நிறைய பேர் அந்த விரதத்தை வந்து நிவர்த்தி செய்வாங்க. அதே போல் அந்த 7ஆம் நாள் திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு அந்த கல்யாண விருந்தையும் நம்ம வந்து எடுத்துக்கொள்வோம். இந்த 6வது நாள் பார்த்தீங்கன்னா பழனியில் ஒரு சிறப்பான ஒரு வைபவம் வந்து நடைபெறும். சூரசம்ஹாரத்தை பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த அடிவாரத்தில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயங்களில் தண்டு பிரசாதம் அப்படின்ற ஒன்றை தயார் பண்ணி அவங்க வந்து அதை வந்து சுவாமிக்கு படைச்சு அதை அவங்க வந்து சாப்பிட்டு இந்த விரதத்தை வந்து பூர்த்தி செய்வாங்க. அதுக்கு பேர் வந்து thandu viratham அப்படின்றது பெயர். அதில் குறிப்பாக ஒரு 4 முக்கியமான பொருட்கள் வந்து இருக்கும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு, கருப்பு உளுந்து, பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் வந்து போடுவாங்க. முக்கியமாக தயிர், அதோட தயிர் போட்டு சமைக்காத அந்த இயற்கையான அந்த உணவுகளை வந்து அவங்க சாப்பிடுவதன் மூலம் அந்த 6 நாட்களும் அவங்க வந்து விரதமாக இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அந்த ஒரு எளிமையாக அந்த ஒரு ஃபுல்ஃபில்லாக அந்த ஒரு பிரசாதம் வந்து இருக்கும். அதனால தான் அது வந்து சிறப்பு வாய்ந்தது. சமைக்காத அந்த உணவு வந்து அவங்க விரதத்தின் பொழுதும் இதை வந்து எடுத்துக்கொள்வார்கள். இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு இயற்கை உணவாக சொல்கிறாங்க. அதனால் இதை வந்து எப்படி தயார் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவில்களில் நிறைய பேர் வந்து குழு குழுவாக அவங்க குடும்பம் குடும்பமாக உட்கார்ந்து கொண்டு அதை வந்து நிறைய தயாரிப்பாங்க. அவங்களுக்கு மட்டும் தயாரிக்க மாட்டாங்க. அந்த வாழைத்தண்டு தான் இங்கே வந்து பிரதானமாக இருக்கும்.
அந்த வாழைத்தண்டை வந்து அங்கேயே வந்து க்ளீன் பண்ணி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுக்குவாங்க. அதே போல் கருப்பு உளுந்து அதை வந்து ஊற வச்சு வச்சுக்கிறணும். அதுக்கப்புறமா பழங்கள், காய்கறிகள், இஞ்சி, சிலர் வந்து இஞ்சிலாம் துருவி போடுவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்னெல்லாம் அதில் சேர்க்கணுமோ இயற்கையாக உள்ளதை நம்ம வந்து அதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து தயிரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணாலே தேன் வந்து நீங்கள் விடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி அது ஒரு இயற்கையான உணவாக அதை வந்து முருகருக்கு படைப்பாங்க. வாழை இலையை விரித்து கொஞ்சம்லாம் அவங்க வந்து செய்ய மாட்டாங்க. நிறைய அதை வந்து செஞ்சு வாழை இலையை பரப்பி நிறைய தேங்காய் உடச்சி வச்சு விளக்கு ஏற்றி அந்த கந்த சஷ்டி கவசம், முருகனின் திருநாமங்கள் இதெல்லாம் சொல்லி நல்லா மனமார பிரார்த்தனை செஞ்சுட்டு அவங்களும் அதை சாப்பிட்டு அவங்க விரதத்தை வந்து பூர்த்தி செய்வாங்க. அதே போல் அந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பூரா இந்த தண்டு பிரசாதம் அப்படின்றது அங்கே வந்து ரொம்ப ஒரு சிறப்பானதாக சொல்லி கொடுப்பாங்க. எல்லாருக்குமே அது வந்து கிடைக்கும். இது வந்து உடனடியாக உடம்புக்கு ஒரு ஆற்றலை கண்டிப்பாக கொடுக்கும். நிறைய பெண்கள் வந்து குழந்தை பாக்கியத்துக்காக நீங்கள் விரதம் இருப்பீங்க. அவங்களாம் இதை சாப்பிட்டா அவங்களுடைய கர்ப்பப்பை வந்து வலிமை அடைந்து அவங்களுக்கு நிச்சயமாக முருகனின் அருளால் அந்த குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். அதனால் இது எல்லாவற்றுக்கும் தொடர்புடைய இந்த தண்டு பிரசாதத்தை நீங்களும் இந்த சூரசம்ஹாரம் முடிஞ்சு உங்கள் வீட்டில் தயார் பண்ணி சாப்பிடுங்க. முருகனின் அருளை பெற்றிடுங்கள். உங்கள் உடம்புக்கும் இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவாக இருக்கும். ஏன்னா இது நம்ம சூடுபடுத்தி எதையுமே நம்ம வந்து சமைக்கிறது கிடையாது. பழனிக்கு போனாதான் அது வந்து கிடைக்கும் அப்படின்றது கிடையாது. நம்ம வீட்டிலேயே நம்ம தயார் செஞ்ச அந்த பழனி முருகனின் அருளை தாராளமாக நீங்கள் வந்து பெறலாம். அதனால் இந்த தயிர், வாழைத்தண்டு, கருப்பு உளுந்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வீட்டில் வந்து தயார் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இருந்தாலே போதும். அதை வந்து போட்டு நீங்கள் வந்து என்ன காய்கறிகள் உங்களுக்கு பிடிக்குமோ அல்லது பழங்கள் என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் போட்டு தேன் ஊற்றி மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து சாப்பிடுங்க. நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி சூரசம்ஹாரம் முடிஞ்சு பூஜையெல்லாம் செய்வோம் இல்லையா, அப்போ வந்து இதை வந்து பிரசாதமாக தயார் பண்ணி முருகப்பெருமானுக்கு படைச்சிட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு இதை அப்புறமா நீங்கள் சாப்பிடுங்க. பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் கொடுங்க. நிச்சயமாக அந்த பழனி முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.